அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் வ அத்தூபு இலைஹ். ஜனாசா ஒன்று அடக்கப்படும் பொழுது நீங்க கபிர்ஸ்தானுக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, எங்கேயாவது ஓரத்துல இருந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பேசிட்டு இருக்காதீங்க. என்ன பாவம் அவர். இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் சகோதரருக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். ஃபஇன்னஹுல் ஆன் யுஸ்அல், தற்பொழுது அவர் கேள்வி கணக்கு கேட்கப்பட போகிறார். பிள்ளைகளுக்கு இஸ்திக்ஃபார படிச்சு கொடுத்து வைக்கும், உங்களோட விசுவாசமான பிள்ளைகளாக இருந்தா. ஏனெண்டா மத்தவங்க எல்லாம் போயிடுவாங்க, பிள்ளைகள் அப்படியே நிக்கிறாங்க வாப்பாட கபர் அடியே. இஸ்திஃபார் செய்யறாங்க, இஸ்திஃபார் செய்ய. ஏன் சகோதரர்களே, ஜனாசா ஒண்ட கபர்ல வச்சிட்டு அடுத்த பர்சகுடைய வாழ்க்கை எங்களை கண்ணு கொண்டு விளங்காது, எல்லாருமே போயிடுவாங்க.